Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான Ghee rice தாங்க. டக்குன்னு செய்திடலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக chicken gravy, egg gravy, vegetable kurma மற்றும் க்ரீன் சிக்கன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் இன்னைக்கு க்ரீன் சிக்கன் தான் இதுக்கு செய்ய போகிறேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்குறேனுங்க கீ ரைஸ்க்கு. டூ ஃபிஃப்டி எம்எல் கப் இது. இந்த அளவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறமா பார்க்கலாம். நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற வைக்கணும். நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட போட்டுக்கலாம், சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாங்க, உங்களோட விருப்பம்தான். ஒரு குக்கர் வச்சுட்டேனுங்க கீ ரைஸ்க்கு. சூடாகட்டும். நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுக்கலாங்க. கீ ரைஸுங்கிறதுனால நெய் தான் விடணும். இல்லைன்னா ஆயில் பாதி நெய் பாதி கூட கலந்துக்கலாங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. ரைஸுங்க பெரிய வெங்காயம் ரெண்டு இது போல் ஸ்லைஸ்டாக நீள வாக்கில் நறுக்கி எடுத்துருக்குறேனுங்க. ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்குறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் நீள வாக்கில் அரிஞ்சு எடுத்தது. பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. முந்திரி ஒரு பத்து முந்திரி அளவுக்கு போட்டிருக்கிறேனுங்க. முந்திரி ஒரு பன்னெண்டு முந்திரி இருக்கும். முழு முந்திரி தான் போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது.
அடுத்து தக்காளி ஒன்று மீடியம் சைஸுங்க. இது போல் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி தான் போடுறேன், அதிகமாக போடக்கூடாதுங்க. ஒரு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன், போட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதுங்க, ஏன்னா கலர் மாறிடும். அடுத்து தக்காளி ரொம்ப வதக்கிட வேண்டாம், கலர் மாறிடும் Ghee rice. அடுத்து தயிர் போட்டுக்கலாங்க. தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. ரைஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். புதினா சிறிது கம்மியாக போடணுங்க, ரொம்ப போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக போடுறேன் சிறிதளவு. அடுத்து அடுத்து தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் ரைஸ் போட்டேன். தண்ணி ஒன்றுக்கு ஒன்றரைங்க. ஒரு கப்பு எதில் அளவு எடுக்கிறீங்களோ, சீரக சம்பா அரிசியாக இருந்தாலும் பாஸ்மதி அரிசி எல்லாத்துக்குமே ஒன்றுக்கு ஒன்றரை கரெக்டாக இருக்குங்க. நான் ஒன்றரை கப் விடுறேன். சாப்பாட்டு அரிசியில் செய் கூட செய்யலாங்க. சாப்பாட்டு அரிசி இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அரிசிக்கு தகுந்தது போல் ரெண்டரை ரெண்டே முக்கால் கப் தண்ணி விடணுங்க. பாஸ்மதி அரிசிக்கும் சீரக சம்பாவுக்கும் ஒன்றரை கப் விட்டால், எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி அளவு. உப்பு உப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு அரை டேபிள் ஸ்பூன் போடணுங்க. பார்த்து அளவாக போட்டுக்குங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. கொதி வருதுங்க. ஊற வச்ச ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசி போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வைக்கலாங்க. தண்ணி சுண்டட்டும், அப்புறமா தம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி சுண்டட்டுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. தம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டிடணும். நீ பதினஞ்சு நிமிஷம் தம் போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இது போல் ஒரு பழைய தோசை தோசை தவா வச்சுக்கோங்க. சூடாகட்டும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. இது மேலே வச்சுக்கலாம். குக்கரு சூடாயிடுச்சுங்க. குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே வச்சுக்கலாம். லோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இருக்கட்டுங்க. தம் போட்டுக்கலாம். இது போல் இடிகள் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் ஹாட் வாட்டர் கூட மேலே வச்சுக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் மேலே கூட வச்சு தம் போடலாங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அதை செய்யலாம். பிகினர்ஸ்க்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு விசில் விட்டுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெடி ஆகிடும். தம் போடுற கஷ்டமாக இருந்தால் அது போல் செய்துக்கலாம். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் சொல்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்புறமா எடுத்து பார்க்கலாங்க. இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டுனுங்க. நீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக வந்திருக்குது. Ghee rice அருமையாக வந்திருக்குது. Ghee rice ready. அருமையாக வந்திருக்குதுங்க. நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. அருமையான Ghee rice ready. அருமையான Ghee rice ready. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். சாதம் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இதுக்கு chicken gravy, mutton gravy, veg kurma எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. ஆனியன் ரைத்தா கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். நான் இன்றைக்கி இதுக்கு க்ரீன் சிக்கன் தான் செய்திருக்கிறேன். இந்த வீடியோவும் அடுத்தது அப்லோட் பண்ணுறேனுங்க. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் இருந்தால் பை பை.